நடத்த வேண்டும் என்பதற்கு முன்னோடியாக வழிகாட்டியாக இருந்து தகப்பனுடைய ஸ்தானத்திலிருந்து வழிநடத்தி செல்லக்கூடிய எங்களுடைய பெருந்தகை ஹசரத் கிபலா அவர்கள் இப்பொழுது உரை நிகழ்த்துவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
அது பண்ணிக்கிறீங்களா? வரமாட்டேன்,
الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين محمد وآله وصحبه أجمعين.
திரும்பிக்கலாம்.
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. صدق الله مولانا العظيم. கண்ணியமான இந்த நிகழ்ச்சியின் நாயகர் ஜனாப் மௌலானா பி எம் முகமது அலி சாஹிப் அன்வாரி அவர்களே,
பேசும்போது ஜூம் குறைச்சி மாற்றிக்கோங்க. டைம் ஒரு தான் பார்த்துட்டே இருங்க.
இன்று தமிழகத்தின் மதாரிசுல் அரபியாவின் இரு துருவங்களாக அறியப்பட்ட இரண்டு ஷேகுமார்கள் நாசிர் பாக்கியாத்து சாலிஹாத் மேலும் நாசிரே தாருல் யூசுஃபியா. அல்லாஹ் தாலா இருவரின் வாழ்விலும் ஹயாத்திலும் பரக்கத்தை கொடுத்து எல்லா விதமான நோய்கள் எல்லா விதமான சிரமங்களிலிருந்து காப்பாற்றி நீண்ட காலம் இந்த உம்மத்தின் மீது கருணையின் மேகங்களாக நடமாடி இல்ம் என்ற அருள்மழையை தொடர்ந்து பொழிய அதில் ஏராளமான ஆலிம் பெருமக்கள் உருவாகி இந்த உலகத்தை சீராகவும் சரியாகவும் வழிநடத்தக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. கண்ணியத்திற்குரிய அலி ஹசரத் அவர்கள் திருச்சி ஜாமியா அன்வாருல் உலூமின் பெரிய ஹசரத்தாக இருந்த அரபி முகமது அப்துல் சலாம் ஹசரத் அவர்களின் கனவு என்பதாகவும் சொல்லலாம்.
யூசுஃபியாக்கள், யூசுஃபி ஆலிம் பெருமக்கள் ஹதரத் அவர்கள் பட்டம் பெற்ற ஆண்டு அச்சடிக்கப்பட்ட ஜல்சாவின் பட்டமளிப்பு விழாவின் அழைப்பிதழையும் குரூப்பிலே போட்டிருந்தார்கள். அதனுடைய பிரதியும் இங்கே இருக்கின்றது. அதை வைத்து பார்க்கும் பொழுது ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூறு ஷாபான் பிறை பத்து இருபத்தி நாலு ஆறு எண்பது செவ்வாய்க்கிழமை காலை நடந்த அந்த விழாவில்தான் அன்று ஜாமியா அன்வாருல் உலூமின் கல்வி ஞான மணாளராக வீற்றிருந்தார்கள் ஹதரத் அவர்கள். ஹதரத் அவர்கள் ஆசிரியர்களுடன் இருந்த அவர்களுடைய தொடர்பு, நெருக்கம், நட்பு, பாசம், கண்ணியம், மரியாதை இதை வெளிப்படுத்தும் விதமாக பொதுவாக கல்லூரிகளிலே வாழ்த்துரைகளை வழங்குவார்கள் பட்டமளிப்பு விழா அன்று. இவர்களுடைய விழாவிலே இவர்களும் இவர்களுடன் பட்டம் பெற்ற மௌலானா முகமது தாஹிர் அவர்கள், மௌலானா ஜைனுல் ஆபிதீன் அவர்கள் மூவருமாக சேர்ந்து என்னிடத்தில் வந்து சொன்னார்கள். அந்த ஆண்டு தான் நான் மதரசாவிலே ஆசிரியராக சேர்ந்திருக்கின்றேன். என்னிடத்தில் கூறினார்கள், இப்படி வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்பதாக. நான் சொன்னேன், எதுக்கு அந்த ஃபார்மாலிட்டிலாம், அதுக்கு பதிலாக மதரசாவுக்கு நினைவு சின்னமாக நீங்கள் ஏதாவது செஞ்சால் நல்லா இருக்குமே. அப்போது பட்டம் பெறக்கூடிய அந்த மூன்று மௌலவிகளும் மதரசாக்கென்று ஏதோ ஒரு விஷயத்தை தயாரித்து கொடுத்தார்கள். பிறகு வாழ்த்துரையும் வழங்கினார்கள். பல வாழ்த்துரைகளை நம்ம கேட்டிருப்போம். இதில் அவங்களுடைய அந்த நட்பும் நேசமும் மிகவும் கேட்க வேண்டிய வார்த்தைகள். குறிப்பாக பெரிய ஹதரத் அப்துல் சலாம் அவர்களுடன் இருந்த அந்த நட்பு, அந்த நேசம். ஐயூப் ஹதரத் அன்வாரி அவர்கள், ஜாமியா அன்வாருல் பேராசிரியர் அவர்கள் அந்த வார்த்தைகளை கொஞ்சம் படித்து காட்டுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிகழும் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூறு ஷாபான் பிறை பத்து ஈசவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜூன் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி முதல் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவின் கலாசாலையின் ஸ்தாபகரும் முதல்வரும் தென்னகத் திங்களும் மறைஞான காதலரும் மாநபி வழி போதகருமான எங்களது குருநாதரான முஸ்லிஹல் உம்மத் முரப்பியுல் மில்லத் ஜனாப் அல்ஹாஜ் மௌலானா மௌலவி அரபி முகமது அப்துல் சலாம் பாகவி ஹசரத் ரஹிமஹுல்லா அவர்களுக்கும் எங்களது கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரியவர்களுமான ஆத்மீக தந்தைகளுமான ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் மற்றும் நமது மெய்யன்பிற்கு உரியான உரியதான கல்லூரி நிர்வாகத்தினர், உதவியாளர்கள், இந்நல்லூர் மக்கள் மற்றும் இவ்விழாவினை சிறப்பிக்க விஜயம் தந்த அனைவர்களுக்கும் இவ்வாண்டு ஆலிம் பட்டம் பெற்று வெளியேறும் மாணவர்களால் வாசிக்கப்பட்ட நன்றி உரை. இறைக்காக எங்கள் நேர் வழிக்காக அயராதுழைத்த தியாக திலகமே, பிள்ளைகளாய் பிறந்தோம், பாலகர்களாய் வளர்ந்தோம். மனித கோலம் மிகுந்தது, அதை குணங்களால் நிரப்ப சிரமம் இருந்தது, மனம் இருந்தது, அதை அறிவால் அறநெறியால் மாமறை மாநபி போதனையால் நிறைவுறச் செய்ய தங்களை அணுகினோம், தங்களின் கல்விக்கூடத்திற்கு நெருங்கினோம். மலர் முகத்துடன் கரம் நீட்டி வரவேற்றீர், துயரம் ஓட்டி தைரியம் ஊட்டி அறிவமிதை பருவச் செய்தீர், அதை மனிதராய் உருப்பெற வழிவகுத்தீர். இறுதியில் தங்கள் காரிருள் முடியையும் எங்களுக்காக வெண்ணிலா வெளிச்சமாக்கினீர். உங்களுக்கு நன்றி கூற ஒரு நாவு போதாது. நன்றியோ நன்றி. யா அல்லாஹ், நீதான் இதற்கு தக்க பிரதிபலனை ஈருலகிலும் எங்கள் ஆத்மீக தந்தைக்கு நல்க வேண்டும்.
ஹதரத் அவங்கள பார்த்தா ஹதரத் அவங்களுடைய சாத்திகளும் இது மாதிரி வார்த்தைகளையும் சொல்லுவாங்களா அப்படின்னு நம்ம நினைக்கல. ரொம்ப அழகான ஆழமான வார்த்தை. கொஞ்சம் முன்னாடி தான் ஹதரத் ஷரீஃப் யூசுஃபி அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, தாய் வயிற்றில் நாம ஒம்பது மாதம் இருந்தோம், பத்து மாதம் இருந்தோம், ஆனால் ஹதரத் எங்களை ஏழு வருஷம் வார்த்தெடுத்தாங்க அப்படின்னு. இங்கே அவங்க சொன்ன வார்த்தை ஹதரத் அலி ஹதரத் அவங்க வந்து பெரிய ஹதரத்தை பற்றி அவங்க சொன்ன வார்த்தையில் ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்க, எங்களை நீங்கள் தயாரிக்கிறதுக்காக உங்களுடைய ரோமங்கள் கருத்திருக்க எங்களை தயாரிக்கும் அந்த பணியில் அதை பழுக்க வைத்து விட்டீர்கள். சொல்லுங்க மாஷா அல்லாஹ். இதுதான் ஒரு நன்றி உணர்வு. இந்த நன்றி உணர்வு மாணவர்கள்ட்ட எந்த அளவுக்கு இருக்குமோ, எந்த அளவுக்கு அடக்கம் இருக்குமோ, எந்த அளவுக்கு கண்ணியம் இருக்குமோ, அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா சில வார்த்தைகளை படித்தாலும் இல்முல பரக்கத்தை கொடுப்பான்.
கண்ணிய குறைவாகவோ அல்லது மெத்தனமாகவோ எந்த அளவுக்கு இருப்போமோ அல்லாஹ் தாலா கண்டிப்பாக இல்முடைய பரக்காத்துகளை மறைத்திருவான். அதனால் நமக்கு எந்த விதமான பிரயோஜனங்களும் ஏற்படாது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் எடுத்து பார்க்கும் பொழுது அவங்களுடைய பின்னணியில பல கட்டங்களை பல சிரமங்களை கடந்து வந்திருப்பாங்க. அதுக்கு பிறகுதான் அவங்க ஒரு இலக்கை அடைந்திருப்பாங்க. கண்ணியத்திற்குரிய நாசிர பாக்கியாத்து சாலிஹாத் அவர்களுக்கு இமாமங்கள் பேரவை சார்பாக ஒரு கௌரவிப்பு விழா நடந்தது, நிகழ்ச்சி நடந்தது. அதில் அவங்க கடைசியாக ஏற்புரை நடத்தும் போது அவங்க நூருல் இஸ்லாமில் படிக்கிற காலத்தில் எப்படி ஒரு எளிய நிலையில் படித்தாங்க, எப்படி அவங்க சிரமங்களை மேற்கொண்டாங்க, என்ன எப்படியெல்லாம் அவங்க பணிகளை செஞ்சாங்க, பணிவிடைகள் செஞ்சாங்க என்ற விஷயங்களை சொன்னாங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை. அதாவது அந்த மதரசால என்ன என்ன சேவைகள் ஹித்மத்துகள்லாம் செய்ய வேண்டுமோ அந்த சேவைகளை செய்கிறதோடு சில நேரத்தில் உணவு எடுத்துட்டு வர்றதுக்கு உண்டான ஆளுகள் வரலை அப்படின்னு சொன்னால் வீடு வீடுகளாக போய் உணவு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஹசரத் கூட்ட வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சுன்னா கூட்டியிருக்கிறாங்க, சுத்தம் பண்ண வேண்டிய தேவை ஏற்பட்டால் சுத்தம் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி பல கடங் பல கட்டங்களை கடந்து தான் அல்லாஹ் தாலா இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தில் மகாமில் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னால், தானா பஸ்துஃப்தத் ஜபர்தஸ்த் தஷ்குனத், எப்போ விதை இருக்குதே கீழே மண்ணில் போய் மண்ணாக ஆகுதோ அப்போ அல்லாஹ் தாலா அதை உயர்த்துகின்றான் என்கின்ற அந்த அடிப்படை இருக்குதே. அது பொதுவாகவே இந்த இந்த ஃபீல்டில் அல்லாஹ் தாலா இல்முடைய ஃபீல்டில் உலமாவுடைய ஃபீல்டில் ஒரு இயல்பாகவே வைத்து விட்டான். ஒரு கல்லூரியில் ஒரு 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 ஆசிரியரை மாணவர்கள்லாம் சேர்ந்து இதுக்காக பேட் இதுக்காக கிரிக்கெட் விளையாட்டுக்காக கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட பிறகு அவரை போய் போலிங் பண்ண சொல்கிறாங்க. போலிங் பண்ணும்பொழுது அவர் கொஞ்சம் மிஸ் பண்ணிடுறாரு, கொஞ்சம் பொறுத்து எல்லாம் கொஞ்சம் பரிகாசம் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு செகண்ட் அவரை பேட்டிங்காக கூப்பிடுறாங்க. அந்த பேட்டிங் செய்யும் பொழுது சில தப்புகள்லாம் செஞ்சிடுறாரு. திரும்பி வரும்போது அதில் கேட்குறாரு, எப்படி நான் போலிங் பண்ணது சரியா, அதில் உங்களுக்கும் போலிங்க்கும் எதுவுமே தொடர்பே இல்லை அப்படின்னு. அப்புறம் கேட்டார், பேட்டிங் ரொம்ப மோசமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்ல ஹதரத் அந்த சார் சொன்னாராம், காலேஜில் நடந்த சம்பவம். இங்கே பாருங்க, எப்படியாக நான் இதில் பேக்காரோ ஒன்றும் இல்லாத ஆளோ அது மாதிரி தான் நான் எதுலேயுமே எதுவுமே இல்லாத ஆள், எதுக்கும் லாயக்கு இல்லாத ஆள் தான். என்றாலும் நான் எங்களுடைய ஆசிரியர்களுடைய மனங்களை கவரும் விதத்தில் நடந்து கொண்டேன். எங்களுடைய ஆசிரியர்கள் ஒரு தடவை அவங்களுடைய வீட்டில் எப்போ விருந்தாளிகள் வந்தார்களோ அவர்களை வரவேற்று உபசரிக்கிறதுக்காக நமக்கு வேலைகளை கொடுத்தாங்க. நம்ம அதுக்குண்டான வேலைகளை எடு செய்து கொண்டிருந்தோம், உணவுகளை ப பரிமாறி கொண்டிருந்தோம், அதை எடுத்து வைத்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் வந்த அந்த விருந்தாளிகளுக்காக ஐஸ் கட்டி இருக்குதே, அதை உடைக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு. எங்களுடைய ஆசிரியர் இருக்காங்களே, எங்களுடைய ஆசிரியர் அவங்க ஏதோ ஒரு வேலையாக வெளியே போனாங்க. நான் இப்போ என்ன செஞ்சேன், அந்த ஐஸை உடைக்கணுங்கிறதுக்கு ஒரே குத்து குத்தி அந்த ஐஸை உடைச்சிட்டேன். எப்போ ஐஸை உடைச்சிட்டேனோ அது நல்லா துண்டு துண்டாக போயிடுச்சு. அப்புறம் இதில் பானங்களில் போடணுமே போட்டுட்டேன். என்றாலும் அதில் தெரிச்ச அந்த ஐஸுடைய தூள்கள் இருக்குதே, அதை எடுத்து நான் செவுத்துல எல்லாம் தடவி விட்டுட்டேன். சார் வந்தாங்க. வந்த பிறகு பார்த்தாங்க ஐஸை உடைச்சிருக்கு. பின்ன பார்த்தா செவுத்துலலாம் தடவி இருக்கு. கோவப்பட்டாங்க, அட செவுத்துலையா நீ அடிச்சு இது செஞ்ச அப்படின்னு. எஸ் சார் அப்படின்னு சொன்னேன். கோவப்பட்டாங்க, என்ன ஒரு முட்டாளா இருக்கான் பாருங்க, அநியாயத்துக்கு செவுத்துல போட்டு அடிச்சு இது பண்ணியிருக்கிறான் அப்படின்ட்டு எங்கள் சார் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. வந்த அந்த கெஸ்ட்டு கூட சொன்னாங்க, இங்கே பாருங்க இப்படி இருக்கானுங்க பசங்க, செவுத்த போய் நாசமாக்கிட்டாங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, சாரி சார் மன்னிச்சுங்க அப்படின்னு. சாரும் அவங்க மன்னிச்சிட்டாங்க என்று சொல்லி சொல்கிறாரு. இந்த மாணவர்கள்ட்ட, எந்த மாணவர்கள்ட்ட இருக்கிறீங்களா? ரைட். இந்த மாணவர்கள்ட்ட சொல்கிறாரு, நானும் சாரின்னு சொல்லி அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டேன், அவங்களும் மன்னிச்சிட்டாங்க. நான் வந்து ஏன் அந்த செவுத்துல அப்படி தடவுனேன் அப்படின்னு சொன்னால், எங்களுடைய சாருக்கு ஒரு கையே இல்லை, எங்கள் சாருக்கு ஒரு கையே இல்லை. இப்போ நான் அவங்கள்ட்ட நானும் ஒரு குத்து குத்தி தான் இதை உடைச்சேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி, ஒரு இது ஏற்படும், ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நமக்கு கை இல்லாமல் போச்சே, நமக்கு கை இருந்தாலும் இப்படி நான் உடைக்கலாமே அப்படின்னு. அப்படி அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக நான் திட்டம் வாங்கிக்கிட்டேன். அந்த நேரத்தில் அவங்கள அவங்களுடைய ரெஸ்பெக்டை நான் காப்பாற்றுனதுக்காக ஆண்டவன் என்னை எங்கேயோ கொண்டு போயிட்டான், என்னை எங்கேயோ கொண்டு போயிட்டான். இந்த காலத்தில் மாணவர்கள் ஒரு ரெண்டு திட்டு திட்டா பாடத்துக்கு வர்றதில்லை. கொஞ்சம் அதிகமாக ஏதாவது திட்டிட்டா சத்தம் போட்டுட்டா அப்புறம் வீட்டில் போய் உட்காந்துக்கிறாங்க, நான் இனிமேல் அந்த மதரசால ஓத மாட்டேன் அப்படி போகவே மாட்டேன். அதை விட என்னன்னு கேட்டால் ரொம்பவே இன்சல்ட்டாக நடக்கிறது, ரொம்பவே அவங்கள அவமரியாதையாக நடக்கிறது, பேசுறது, இது ஒரு பழக்கமாக போச்சு. சில இடங்களில் சுத்தமாகவே அதற்கு ஏதாவது தண்டிக்கிறதுக்காக குச்சி எடுத்து ஹஜரத் குச்சியை வச்சிருங்க, குச்சியை மட்டும் எடுத்தீங்க இப்போ நடக்கிறது, குச்சியை வச்சு குச்சியை நீங்கள் எடுத்தீங்கன்னா பாருங்க. ஹதரத் மௌலானா இத்ரீஸ் காந்தலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹதரத் மௌலானா இத்ரீஸ் காந்தலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெரிய ஷேகுல் ஹதீஸ், அவங்க நிறைய கிதாபுகளை எழுதியிருக்காங்க. அவங்க மாஷா அல்லாஹ் இது மிஷ்காத்துக்கும் ஷரா எழுதியிருக்காங்க. அதே மாதிரி மாரிஃபுல் குர்ஆன் அப்படிங்கிறதும் ஒரு தஃசீர் எழுதியிருக்காங்க. எப்படி மௌலானா முஃப்தி முகமது ஷஃபி சாப் எழுதுனாங்களோ மாரிஃபுல் குர்ஆன் எட்டு பாகத்தில், அதே மாதிரி மௌலானா முகமது இத்ரீஸ் காந்தலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் மாரிஃபுல் குர்ஆன் அப்படின்னு எட்டு இதில் எழுதுனாங்க. அதே மாதிரி மிஷ்காத்துக்கு ரொம்ப அழகான ரொம்ப சுருக்கமான ரொம்ப உயர்ந்த ஒரு ஷரா எழுதுனாங்க. அதுக்கு பேர் அத்தஅலீகு சபீஹ். கொஞ்சம் பேர்னாச்சும் சொல்லுங்களேன்.
ஒரு நாலு கிதாப் பேர் ஞாபகம் இருக்குன்ற. அவங்கள்ட்ட ஓதுன மாணவர்கள்ட்ட நம்ம ஓதி இருக்கோம் தஃசீர். அவங்க பேர் என்ன சொன்ன? மௌலானா இத்ரீஸ் காந்தலவி. மௌலானா இத்ரீஸ் காந்தலவி அவங்க அவங்களுடைய பேரப்பிள்ளை, அவங்களுடைய பேரப்பிள்ளை டாக்டர் சயீத் சித்திகி அவங்க சொல்றாங்க, எங்களுடைய தாதா மௌலானா இத்ரீஸ் காந்தலவி இப்படி பாகிஸ்தான்ல இருந்தாங்க, இந்த மதரசால இருந்தாங்க. அதுக்கு பிறகு கடைசி காலத்துல நாமும் நம்ம ஊர் பக்கமாக வந்துட்டோம். அவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு சொந்த ஊருக்கு பக்கமாக வந்து தாண்டையார் என்னமோ ஒரு ஊரு, அந்த ஊருக்கு வந்துட்டோம். அங்கே இருந்தோம். அங்கே இருந்த காலத்துல இவரும் வயசானவர் ஆயிட்டார், பேரப்புள்ள மௌலானா சயீத் சித்திகி. அப்போ ஒரு நாள் நம்ம அமர்ந்திருக்கும் போது ஒருத்தர் வந்தார், கதவை தட்டினார் வேகமா, ரொம்ப வித்தியாசமா. யார் தட்டுறான்னு சொல்லி போய் பார்க்கும்போது ஒரு ஆள் நின்றுருக்கிறாரு. அவரு ஒரு வேட்டியை மட்டும் கட்டி இருக்கிறாரு, பாடியெல்லாம் கொஞ்சம் காலியா தான் இருக்குது, நல்லா மோட்டா ஃபேட்டாவா இருக்கிறாரு. கதவை தட்டி கேட்டாராம், மௌலானா இத்ரீஸ் கஹான் ஹை, மௌலானா இத்ரீஸ் கஹான் ஹை அப்படின்னாராம். இவங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சாம். அவங்க வஃபாத்தாகி காலமாச்சு, இப்போ வந்துட்டு மௌலானா இத்ரீஸ் கஹான் ஹை, மௌலானா இத்ரீஸ் கஹான் ஹைன்னு கேட்கிறாரு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. கஹா பத்தாओ, முझको மில்னா ஹை, உன்சே மில்னா ஹை அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அவசரம். அப்போ இவங்க சொன்னாங்களா, பாய் உன்கா இன்திகால் ஹோ சுகா ஹை, அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. நஹி நஹி முஜே உன்சே மில்னா ஹை, ஜரூர் மில்னா ஹை அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறாராம். இறந்து போயிட்டாருன்னு சொல்லி கூட அவர் அவரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அடம் பிடிக்கிறாரு. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இங்க பாருப்பா, அவங்க இறந்துட்டாங்க, இந்த இடத்துல இந்த கபர்ஸ்தான்ல அடக்கியிருக்காங்க, நீ அங்கே போய் வேணா நீ ஜியாரத் செஞ்சுக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும், உனக்கு யாருனாச்சும் அந்த கபர்ஸ்தானுக்கு காட்ட முடியும் அப்படின்னு. இப்படி இந்த பேச்சு நடந்துட்டு இருக்கும்போது அவர் ஒரு விதமா வெளியாக்குறதுக்கு அப்போ மௌலானா அக்ரம் காஷ்மீரி அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்களாம். அவங்க அங்கிருந்து பார்த்து கேட்டாங்களா, என்ன ஒரு ரகலையா இருக்கு, சத்தமா இருக்கு அப்படின்னு. அவங்க பக்கத்துல வந்திருக்காங்க, வந்து கேட்டிருக்காங்க, என்ன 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 விஷயம் அப்படின்னு. இல்ல இவர் வந்து எங்க தாதா ஜானு கேட்கிறாரு மௌலானா இத்ரீஸ் காந்தலவியே அப்படின்ட்டு, ஆஹ் இவர் யாருன்ட்டே தெரியல அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாராம், இவர் எங்களுடைய நண்பர்களில் ஒருவர், எங்களோட தாதா ஜான்கிட்ட ஓதிக்கிட்டு தான் இருந்தாரு. ஓதுற காலத்துல மத்த பிள்ளைங்கள்லாம் கண்ணியமாகவும் ரொம்ப ரெஸ்பெக்டாகவும் நடப்பாங்க, இவர் மட்டும் வார்த்தைகளை கொஞ்சம் மாத்தமா விடுவார், கொஞ்சம் கண்ணிய குறைவா பேசுவார், கொஞ்சம் மனநோவினை தருவார். அதை ஹதரத் தாங்கி கொண்டே இருப்பாங்க. இவர் ஏதாவது இப்படிதான் அப்பப்போ அவங்க அவங்களுடைய மரியாதையை இது பண்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டாலும் ஒரு ஒரு இஷ்கால் பண்ணாலும் ஒரு விதமா சொல்லுவாரு. நமக்கெல்லாம் கூட அது வருத்தமாக தான் இருக்கும். அதை எங்க ஹதரத் இருக்காங்களே அவங்க தாங்கி கொண்டிருந்தாங்க.
அதுக்கு பிறகு ஓதி முடித்தோம், எல்லாம் பட்டம் வாங்கினோம். வாங்கின பிறகு யாருக்கு தரிசுக்கு போகணுமோ தேடினாங்க, இடம் கிடைச்சிச்சு. யாருக்கு ஹத்தீபா போகணும் தேடினா இடம் கிடைச்சிச்சு. யாருக்கு இமாமத்து தேடினாங்களோ அவங்க தேடினது இமாமத்துக்கு இடம் கிடைச்சிச்சு. யாருக்கு ஒண்ணுமே முடியல அதான் கொடுக்க கிடைச்சா அது கிடைச்சிச்சு. இவர் என்னென்னமோ தேடி பார்த்தாரு, எந்த வேலையும் இவருக்கு கிடைக்கல. கடைசியில அரசு சார்ந்த ஓம்னி பஸ்ல கண்டக்டராக ஜாயிண்ட் ஆயிட்டார். அந்த வேலை தான் இவருக்கு கிடைச்சிச்சு. இவருக்கு அல்லாஹ் தாலா இல்முடைய நசீபை கொடுக்கல. காரணம், நல்ல திறமையானவர், ரொம்ப நல்ல மார்க் வாங்கக்கூடியவர். ஆனால் உஸ்தாதுடைய எஹ்திராம் இல்லாததுனால, கண்ணியம் இல்லாததுனால, அவங்கள நோவினை செய்ததுனால அல்லாஹ் தாலா அவருக்கு இந்த தௌஃபீக் கொடுக்கல. பின்ன அந்த கண்டக்டர் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே பைத்தியமாகி விட்டார். சொல்லுங்க இன்னா லில்லாஹி. அதுக்கு பிறகுல இருந்து அவருடைய இந்த ஹாலத்து தான் இருக்குது. இன்னும் ஒரு முத்து சுவாதீனத்துல வரவே இல்லை. இது மாதிரி ஏராளமான சம்பவங்கள். இதை நான் எதுக்கு சொல்றேன், நாமும் இந்த காலத்துல நம்ம ஹதரத்மார்களை கண்ணியப்படுத்துறது, அவங்கள மரியாதை செய்யறது, அவங்களுக்கு பணிவிடை செய்யறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்களுக்கு நோவினை செய்யாம இருந்தா போதும். வார்த்தைகளால, இஷாராக்களால, எழுதி நகைக்கிறதுனால, அல்லது வேற ஏதாவது கிண்டல் கேலியினால. இப்ப ஹதரத்தே அவங்க ஒரு க-, இதை கடந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த யூசுஃபிகள்கிட்ட கேளுங்க, அவங்க எப்படிப்பட்ட ஹாலாத்துகளை எல்லாம் அவங்க தாங்கி வந்திருக்கிறாங்க, என்ன என்ன வருத்தங்களை எல்லாம் அவங்க தாங்கி வந்திருக்காங்க, எப்படி எப்படிப்பட்ட, அஹ், விமர்சனங்களை எல்லாம் தாங்கி வந்திருக்காங்க. லேசாக அவங்க இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு வரல, அப்ப அப்படி தாங்கி வந்திருக்காங்க. சொல்ல வர்றது, எங்களால் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது. ஹதரத்மார்கள்ட்ட நம்ம ஏதாவது டவுட்ஸ் கேட்கணும்னா கூட அதை கேட்கக்கூடிய ஒரு மரியாதை, மரியாதையோட தான் கேட்கணுமே தவிர, ஹஜரத்தை பார்த்துக்கலாம், இதுக்கு என்ன பதில் சொல்லுவாரு, முடியுமா பார்த்துக்கலாம், இன்னைக்கு பாடத்தை நடத்த விடக்கூடாதுன்ட்டே போய் உட்கார்றது. ஹஜரத்தை கொஞ்சம் இதை கேட்டுக்க, கொஞ்சம் ஹஜரத்தை அதில் கேட்டுக்க. ஹல்ஹாலிங்கிறவர் எப்போ பிறந்தாரு, சக்காக்கிங்கிறவர் எப்போ பிறந்தாரு, சக்காக்கி ஹனஃபியா, ஹல்ஹாலி ஹனஃபியா, ஹனஃபியா ஷாஃபி, இதெல்லாம் இந்த கிதாபுல வர்றது சொல்றேன். இது மாதிரி அதை கேளு இதை கேளுன்னு மடக்கிறதுக்காகவும் அதுக்காகவும் ஹதரத்தை போய் நம்ம ஏதாவது செஞ்சா அது எங்கேயும் போயிடாது. ஹதரத்மார்கள்ட்ட போய் மண்ணோட மண்ணாக இருக்கணும் என்ற நிலையில போகும் பொழுது அல்லாஹ் தஆலா யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். ஏன் அவர்களும் கண்ணியம் செய்யப்பட வேண்டியவர்களே. ஒமன் யுஅஸிம் ஷஆயிரல்லாஹ், அல்லாஹ்வின் அத்தாட்சிகளில் நின்று உள்ளவர்கள் அவர்களை கண்ணியப்படுத்தினால் அது தான் உள்ளச்சப்பாடின் ஒரு அடையாளம். ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப். அப்படி ஒரு அச்சமும் ஒரு இதுவும் வேணுமே தவிர, ஹஜ்ரத் முஹீதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி மஹபூபி சுப்ஹானி அவருடைய செல்வியில பெரிய காலத்துல அவங்க கூடயே ரெண்டு பேர் இருந்தாங்க, இப்னு சக்கா இன்னும் அப்துல்லா இப்னு அப்துல் அலி அப்படின்னு மூணு பேரும். அவங்க பக்தாதுல ஒரு பெரிய ஒரு ஷேக்த அவங்க போறாங்க மூணு பேரும். அடிக்கடி அவங்க போவாங்க. அந்த போற நேரத்துல அந்த பக்தாதுல இருக்கக்கூடிய அந்த ஷேக்ட இந்த ரெண்டு பேரும் அப்துல்லா இப்னு அப்துல் அலியும் இப்னு சக்கா அப்படிங்கிறவங்களும் நான் ஹதரத் அப்படி கேட்பேன், இப்படி கேட்பேன், அதை செய்வேன், இதை செய்வேன் அப்படின்னு சொல்லி போவாங்களாம். இவங்க சொல்லுவாங்களாம், மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நான் ஹதரட்ட அவங்களுடைய பரக்காத்துகளை ஃபைதுகளை எடுக்கத்தான் போறேனே தவிர நான் எந்த விதமான கொஸ்டினுக்கும் டவுட்ஸுக்கும் இன்கொயரிக்கும் நான் போகல அப்படின்னு. அதே மாதிரி இவங்க அங்க போயிருக்காங்க. போகும்போது பார்த்தா ஹதரத் அந்த இடத்துல இல்ல. யார்கிட்ட அவங்க போனாங்களே பக்தாதுல அந்த ஷேக்ட அவங்க இல்ல. இவங்க தேடி தேடி பார்த்துருக்காங்க. ரொம்ப நேரத்துக்கு பிறகு ஹதரத் வந்திருக்கிறாங்க, கண்ணுக்கு தென்பட்டிருக்காங்க. பார்த்ததுமே சொன்னாங்களாம், இப்னு சக்கா, உன்னுடைய நீயத்தே சரியில்லை, உன்னுடைய போக்கே சரியில்லை, உன்னுடைய உன்னுடைய முடிவும் சரியா இருக்காதுன்ட்டாங்க. அதே மாதிரிதான் அப்துல்லா பின் அலிக்கும். இதன் விளைவாக பிற்காலத்துல அவர்கள் மக்களால் தூற்றப்பட்டு, இந்த இப்னு சக்காங்கிறவன் இருக்கிறானே, மகாராஜா குடும்பத்துல நிக்கா செஞ்சு அவன் ரொம்ப நல்ல ஒரு நல்ல நிலையில அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனா அவனுக்கு பிடிச்ச ஒரு நோயும் அவனுக்கு பிடிச்ச ஒரு விதமான ஒரு மாற்றமான நிலையும் அந்த குடும்பத்துல எவ்வளவு வெறு-, வெறுத்தாங்க அப்படின்னா சரித்திரத்துல இருக்கு. அவனுடைய பிற அவனோட உடலை தூக்கி எல்லா குடும்பத்துக்காரங்க ரோட்ல வீசிட்டாங்களா, வீதியில வீசிட்டாங்க. ஏன்? தன்னுடைய உஸ்தாத்தை அவங்க துவா வாங்கல, அவங்களுடைய நெருக்கத்தை வாங்கல, அவங்களுடைய கலவுக்கு அவங்களுடைய கோபத்துக்கு காரணாங்க. அல்லாஹ் தாலா தூக்கி எறிஞ்சிட்டான். அதே மாதிரி தான் அப்துல்லா பின் அப்துல் அலி எழுதும் ஆச்சு. அதே நேரத்துல அந்த பக்தாதுடைய ஷேக் மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பார்த்து சொன்னாங்களா, மொஹிதீன், ஒரு காலம் வரும், அந்த நேரத்துல நீ உன்னுடைய வாயால சொல்வே, வலிமார்கள் எல்லாம் எனக்கு கீழ்த்தான் இருக்கின்றார்கள், அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்தஸ்து எல்லாரையும் விட மேலானது என்று சொல்வாய் என்று சொன்னார்களே, அதைத்தான் பிற்காலத்துல அவங்க சொன்னதாக நம்ம சொல்றது என்ன, ரிகாபல் அவுலியாஇ சொல்லுங்க, அப்புறம் சொல்லுங்க நீங்களே, தஹ்த கதமைய, அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்த அந்தஸ்து எப்படின்னு கேட்டா, வலிமார்கள் எல்லாம் வலிமார்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா எனக்கு மேலே உயர்த்தி விட்டான். சொல்லுங்க சுப்ஹானல்லாஹ். நான் சொன்னது போல எந்த அளவுக்கு நம்மகிட்ட தவாது இருக்குமோ, எந்த அளவுக்கு தன்னை அழிப்போமோ, எந்த அளவுக்கு உஸ்தாதுமார்களுக்கு கண்ணியப்படுத்துவோமோ, அவங்கள நோவினப்படுத்தாம இருப்போமோ, அல்லாஹ் நமக்கு உயர்ந்த அந்தஸ்து கொடுப்பான். எந்த வகையிலையும் யாருக்கும் எந்த ஒரு இல்மாலிக்கும் ஒரு காயத்தை ஏற்படுத்தினாலும் மன் ஆதானி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப், என்னுடைய நேசனுக்கு யார் நோவினை தருவானோ அவனுடன் நான் போருக்கான அறிவிப்பை செய்கிறேன். அல்லாஹ் இதை விட்டு காப்பாற்றுவானாக. அல்லாஹ் தாலா இன்று நடக்க நடக்க நடக்கக்கூடிய இந்த விழாவை கபூல் செய்வானாக. ஆம், திண்டுக்கல் யூசுஃபியால தாருல் தாருல் யூசுஃபியால பாக்கியாத்து சாலிஹாத் மஜ்லிசுல் மதாரிசுல் அரபியா சார்பாக ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த நேரத்தில் ஹதரத் அவர்களுடைய விறுவிறுப்பான சேவைகளும் ஹதரத் அவர்களுடைய உலமாக்களுடைய படைகள், அவங்களுடைய ஜுனைத் பக்தாதி, சிந்தி சிந்திலாம் உட்கார்ந்துருக்காங்க. நிசாமுதீன் ஹசரத் இர்ஷாத் வாசி, இவங்கெல்லாம் இவர்கள்லாம் செய்த சேவைகளும் ஹதரத் அவர்கள் அந்த நேரத்தில் மஜ்லிஸ் மதாரிசுல் அரபியாவுடைய தலைவராக அவங்க வந்த நிகழ்ச்சியையும் நான் சில வார்த்தைகளை வடித்திருந்தேன். அதை தளத்திலையும் போட்டிருந்தேன். அதை படித்து எங்கேயும் பா காட்ட வேண்டிய சந்தர்ப்பம் கிடைக்கல. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நம்ம மோ யார் நம்ம சலீம் பாபு அவர்கள் படித்து காட்டுவாங்க. கொஞ்சம் ரசித்த பிறகு அடுத்த உரைகளை ருசித்துக் கொள்வீர்களாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ். சீக்கிரம்.